என்னதான் வெயில் போட்டு மாட்டடி மரணடின்னு கொளுத்தி எடுத்தாலும் நம்ம எப்பவுமே குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் எல்லாம் குளிச்சிட்டு இருக்கோம். இந்த டைம் வேற எங்கேயாச்சும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தூக்கிட்டு பயலெல்லாம் சேர்ந்து மேக்கரை டேமுக்கு தான் போனோம். போற வழியிலே பாத்தீங்கன்னா வெயில் கொளுத்தி எடுத்துட்டு கொஞ்சம் தலையை மேலாம தூக்குனாலே செவுட்டுலயே அடிக்குது வெயில். அந்த மாதிரிப்பட்ட ஒரு வெயில். சரி விடுங்க, இயற்கை எப்ப என்ன பண்ணுன்ட்டு யாராலையுமே கணிக்க முடியாது. இப்படி கொளுத்தி எடுக்க மலையில ஆசாசையா குளிக்கலாம்னு சொல்லிட்டு மேக்கரை டேமுக்கு வந்து பார்த்தா ஒரு சொட்டு தண்ணியை காணும், காஞ்சு கருவாடாய் போய் கிடக்கு. சரி என்ன செய்ய, குளிக்கணும்னு கிளம்பி வந்தாச்சு. இங்க தண்ணி இல்லாட்டியும் பரவாயில்ல, கேரளாக்கு போய் குளிச்சே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நேரா அச்சன்கோயில் கூட்டம். ஆசாசையா குளிக்கலாம்னு சொல்லிட்டு அச்சன்கோயிலுக்கு வந்தோம். ஆனா என்ன செய்ய, எங்கேயும் போக முடியாம ஆயிப்போச்சு. போற வழி ஃபுல்லா டிராபிக், உள்ளே போக முடியல, வெளியே வர முடியல, அப்படிப்பட்ட ஒரு டிராபிக். ஒரு வழி அதுல இருந்து எப்படியோ தப்பிச்சோம் முளைச்சோம்னு சொல்லிட்டு ஓடி வந்தாச்சு. மேக்கரை டேம் மாதிரி தண்ணி இல்லாம வந்திருந்தா கூட ஒண்ணும் தெரிஞ்சிருக்காதுப்பா. ஆனா போகவே முடியாம வந்துட்டு அதான் கொஞ்சம் வெக்ஸ் ஆகி போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கெல்லாம் வாயுத ஆளு நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா அங்க இருந்து வண்டி ஐந்தருவி கூட்டம். குளிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்பிட்டோமா. நமக்கு குளிக்கலாம் கையும் ஓடாது காலும் ஓடாது. ஐந்தருவிக்கு போயிட்டு ஜம்முன்னு ஒரு ஆனந்த குளியல போட்டு அங்க இருந்து கிளம்பிட்டோம். அப்படியே அடிக்கிற வெயிலுக்கு சிலு சிலு தண்ணியில குளு குளுன்னு குளிக்கும் போது அப்படியே ஜம்முன்னு இருந்துச்சு. கட்டிங்களா? இவ்வளவுதாங்க கதை. இதே மாதிரி வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான்.